கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. நீதிமொழிகள் 9:10. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஆம், 190 ஆண்டுகளாக கல்விப்பணியை சேவையாக செய்து இங்கு கல்வி கற்றவரை ஒழுக்க சீலராக்கி கிறித்துவ இறைப்பணியை செய்து வரும் சென்னை கிறித்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் இன்று தமிழ் இலக்கிய மன்ற துவக்க விழா இதோ இனிதே தொடங்குகிறது.
முதலாவதாக இறைவணக்கம். தமிழாசிரியர் திரு பி. நெல்சனையா அவர்கள். முப்பெரும் விழாவில் வருகை தந்திருக்கும் அவையோர் அனைவரும் இறைவணக்கத்தை தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்திற்கும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் ஜெபம் செய்வோம். அன்பின் பிதாவே, அருமையான இந்த கால வேளைக்காக நன்றி சொல்கிறோம். இந்த வரலாற்று சிறப்பு மிகுந்த பள்ளியில் இந்த தமிழ்துறை சார்பாக இந்த முப்பெரும் விழாவினை நடத்த என் தேவன் கிருபை செய்தபடியால் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த முப்பெரும் விழாவில் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் உம்முடைய கரம் இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிற எங்கள் தலைமை ஆசிரியர், எங்கள் சிறப்பு விருந்தினர், எங்கள் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர் அனைவரையும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே இந்த நிகழ்ச்சியை தொடக்கம் முதல் முடிவு வரை சீரும் சிறப்புமாக நடத்தி தந்து என் தெய்வ மகிமைக்காக நடத்தி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனக்கே தமிழனக்கே உன் சீரிளமை திரும்பி என்று செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
அவையோர் இருக்கையில் அமரும்படி வேண்டுகிறோம். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா, கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் தமிழ் இலக்கிய மன்றம் துவக்க விழா என முப்பெரும் விழா எடுத்துள்ள சென்னை கிறித்துவ கல்லூரி மேல்நிலை தமிழ்துறை சார்பாக வரவேற்பு நல்கிட தமிழ் இலக்கிய மன்றத்தின் தலைமை மாணவர் 12ஆம் வகுப்பு ஆ பிரிவு ஆ ஜெபிலனை அன்போடு அழைக்கிறோம்.
நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று உரைத்த இயேசு பெருமானை போற்றி, கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று பாடிய புரட்சிக்கவி பாரதிதாசன் வழியில் தமிழை வணங்கி சென்னை கிறித்துவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற துவக்க விழாவாகிய முப்பெரும் விழாவில் விழா சிறப்புரையாற்ற வந்துள்ள கவிஞர் பேராசிரியர் திரு கு. ரா. தரன் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். மேலும் இம்முப்பெரும் விழாவாகிய காமராசர் பிறந்தநாள் விழா, கல்வி வளர்ச்சி நாள் விழா மற்றும் தமிழ் இலக்கிய மன்ற துவக்க விழா சீரோடும் சிறப்போடும் நடத்த ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இவ்விழாவினில் தலைமை வகிக்கும் பள்ளி தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் திருமிகு ஞா. ஜெபதாஸ் தினகரன் ஐயா அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். மேலும் இவ்விழாவினை சிறப்பிக்க வந்துள்ள துணை தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்களையும் மிகுந்த ஆவலுடன் கூடியிருக்கின்ற மாணவ மாணவியர் யாவர் அனைவரையும் வாழ்த்தி தமிழ் இலக்கிய மன்றம் சார்பாக வருக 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 என மனமகிழ்ந்து வரவேற்கின்றோம்.
வரவேற்புரை நல்கியமைக்கு மிக்க நன்றி.
சிறப்பு செய்தல் நிகழ்வு. தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகிய விழா சிறப்பாளர் கவிஞர் பேராசிரியர் திரு கு. ரா. தரன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பள்ளி ஆண்டு இதழை வழங்குவார்கள். இப்பொழுது நம் சிறப்பு விருந்தினர் நம் பள்ளியின் மாத இதழை வெளியிட நம் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் கிறிஸ்டினா ரத்தினவதி அம்மையார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக நம் பள்ளி தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு தமிழாசிரியர் ஐ. சாலமனையா அவர்கள் பொன்னாடை அணிவித்து தலைமை ஆசிரியரை கௌரவிப்பார்கள்.
அடுத்த முக்கிய நிகழ்வாக தமிழ்துறையின் 2024 முதல் 2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கையினை வாசிக்க தமிழ் ஆசிரியை திருமதி ரேச்சல் எப்சிபா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். தமிழ் இலக்கிய மன்றம் 2024-25 ஆண்டறிக்கை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றான் பொய்யாமொழி. அவன் வாக்கின்படியே கல்வியை ஒருவருக்கு கொடுத்து அவரை உயர்வடைய செய்து பாரில் 189 ஆண்டுகளாக சிறந்து விளங்கும் நம் பள்ளியின் தமிழ்துறை ஆண்டறிக்கை. 15/6/2024 அன்று கடந்த கல்வியாண்டின் தொடக்கத்தில் தமிழாசிரியர்கள் அனைவருக்கும் நம் பள்ளியின் முதுகலை தமிழாசிரியர் முகவூர் முத்துமணி ஐயா அவர்களால் நுட்பமான முறையில் தமிழ் கற்பித்தலின் ஒருங்கிணைந்த பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. கடந்த ஆண்டின் தமிழ் இலக்கிய மன்ற துவக்க விழாவையும் காமராசர் பிறந்த நாள் விழாவான கல்வி வளர்ச்சி நாள் விழாவையும் ஒருங்கிணைந்த விழாவாக 15/7/2024 அன்று கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ஜி ஜெபதாஸ் தினகரன் ஐயா அவர்கள் தலைமையேற்றார்கள். 12ஆம் வகுப்பு மாணவன் தனு ஆதித்யா வரவேற்புரையாற்றினான். தமிழ்துறையின் முதுகலை தமிழாசிரியர் முகவூர் முத்துமணி ஐயா அவர்கள் அறிமுக உரையாற்றினார்கள். சிறப்பு விருந்தினரான விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு பிரபாகர் ராஜா அவர்கள் பங்கேற்று மாணவர்களிடையே பேருரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழ் சார்ந்த பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசும் வழங்கப்பட்டன. மேலும் விழாவை சிறப்பிக்கும் வகையில் பாரதியின் இசைப்பாடலுக்கு மாணவியர் அருளரசி, ஸ்வேதா இருவரின் பரதநாட்டிய நிகழ்வு அவையிலிருந்த அனைவரையும் மகிழ்விக்கும் வண்ணமாக இருந்தது. இறுதியாக தமிழ் இலக்கிய மன்ற தலைமை மாணவியான பிரணிதா நன்றியுரையாற்ற விழா இனிதே முடிவுற்றது. தேசிய விழாவான 78வது சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கின்ற வகையில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு பேச்சு போட்டியும் கட்டுரை போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. ரோஜாவின் ராஜாவாம் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாள் 14/11/2024 அன்று குழந்தைகள் தின விழாவாக நம் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. அன்று 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மாறுவேட போட்டியும், 8, 9 மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தனித்திறனை வெளிக்காட்டும் வகையில் இசை கச்சேரி போட்டியும், 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு குழந்தைகள் நாளைய தலைவர்கள் என்ற தலைப்பில் கட்டுரை போட்டியும் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புத்தக பரிசுகளும் சான்றிதழ்களும் பள்ளி தலைமையாசிரியரால் வழங்கப்பட்டன.
76வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு 8, 9, 10 வகுப்பு மாணவர்களுக்கு 2050ஆம் ஆண்டில் குடியரசு இந்தியா என்ற தலைப்பில் கட்டுரை போட்டி நடைபெற்றது. 11, 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தனித்தனியே கோல போட்டிகள் நடைபெற்றது. போட்டிக்கான பரிசினையும் சான்றிதழ்களையும் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் வழங்கி மகிழ்வித்தார்கள். மேலும் கடந்த கல்வியாண்டில் 3 பருவத்திலும் மாணவர்களின் சிந்தனை திறன், கற்பனை திறன், செயல்முறை ஒப்படைப்பு திறன், கவிதை எழுதும் திறன், சொல் விளையாட்டு திறன் போன்றவற்றை மேம்படுத்தும் வகையில் 6, 7 மற்றும் 8 வகுப்புகள் என்ற நிலையில் பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. வகுப்புகளுக்கிடையே போட்டிகள் நடத்தப்பட்டு முப்பருவம் தோறும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இறைவணக்க கூடுகையில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் தலைமை ஆசிரியரால் வழங்கப்பட்டன. நமது பள்ளியின் முதுகலை தலைமை ஆசிரியர் முகவூர் கா. முத்துமணி ஐயா அவர்களுக்கு 25/4/2025 அன்று பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. கடந்த கல்வியாண்டில் தலைமையாசிரியரின் ஊக்கத்தாலும் ஆக்கத்தாலும் தமிழாசிரியர் பெருமக்களின் பெரும் முயற்சியாலும் மாணவ மாணவியரின் பங்களிப்பாலும் தமிழ்துறையின் தமிழ் இலக்கிய மன்ற விழா இனிதே செயல்பட்டது. நம் பள்ளியின் தலைமையாசிரியர் மற்றும் தாளாளராக பொறுப்பேற்றிருக்கும் திரு ஜி. ஜெபதாஸ் தினகரன் ஐயாவிற்கு எங்கள் தமிழ்துறையின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆண்டறிக்கை வாசித்தமைக்கு மிக்க நன்றி.
அடுத்த நிகழ்வாக கண்கள் கண்டு மகிழ, செவிகள் கேட்டு மகிழ, உள்ளம் நெகிழ, இவ்விழா சிறக்க பாரதியின் பாடல் வரிகளுக்கு பரதக்கலையின் மூலம் நாட்டியம் நிகழ்த்த வரும் நாட்டிய பேரொளி மாணவிகளே வருக. உங்கள் பரதநாட்டிய கலையை நிகழ்த்துக.
பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு.
ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு.
விழா சிறக்கும் வகையில் பரதநாட்டியம் நிகழ்த்திய மாணவியர்களுக்கு நன்றிகள் பல. தன்னலமற்ற தலைவர், கர்ம வீரர், கிங் மேக்கர், கல்விக்கண் திறந்த முதல்வர், ஏழைகளின் பங்காளர், தென்னாட்டு காந்தி என எண்ணற்ற புகழுக்குரிய உரியவர் பெருந்தலைவர் காமராசர் அவர்களை குறித்து முப்பெரும் விழாவில் சிறப்பாக சீருரையாற்றவும் குறுநாடகத்தை அரங்கேற்றவும் இதோ வருகிறார்கள் மாணவ மாணவிகள். முதலாவதாக சீருரை நிகழ்த்த வருபவர் சா. சூரிய பிரகாஷ், 12ஆம் வகுப்பு இ பிரிவு மாணவர்.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த அவையில் கூடியிருக்கும் தலைமையாசிரியர் அவர்கள், சிறப்புரையாளர் அவர்கள், கூடியிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள், உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள், கூடியிருக்கும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரைவேட்டி கட்டிய போதும் கரைபடியாத கரங்களை உடையவரே, ஏழை பங்காளரே, கருப்பு காந்தியே, கரும வீரரே, படிக்காத மேதையே, உலக போற்றும் உத்தமரே, அவரே எங்கள் காமராஜரே. இவ்வுலகில் அழியா செல்வம் என்றால் கல்வி மட்டுமே. அச்செல்வத்தை இலவசமாக கொடுத்து படிக்காத மேதையான காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் திங்கள் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரின் தந்தையார் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். காமராஜர் தனம் இளம் வயதிலேயே தந்தையை இழந்து வறுமையின் கொடுமையால் கல்வி கற்க இயலவில்லை. மேலும் குடும்ப வறுமையின் காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். சிறு வயதில் செய்தித்தாள்களை படித்தும் பல தலைவர்களின் சொற்பொழிவை கேட்டும் தனது அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். இதுவே அவரை விடுதலை போரில் ஈடுபட தூண்டியது. பின்னர் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை தொண்டனாக இணைந்து கொண்டார். விடுதலை போராட்ட வீரர் திரு சத்தியமூர்த்தியின் அரசியல் வாரிசாக கருதப்பட்டார் காமராஜர். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், அந்நிய துணியெரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு பலமுறை சிறையில் அடைபட்டார். மேலும் நம் காமராஜர் 9 ஆண்டுகள் மக்களுக்காக சிறை சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்திய வழியில் கடமையாற்றிய காமராசரை 1954இல் தமிழகத்தின் முதலமைச்சராக அரியணை ஏற்றி அழகு பார்த்தனர் மக்கள். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே கண்மணி கேளடானி என்றன் சொல்லையே என்ற பாவேந்தர் பாரதியின் வரிகளுக்கேற்க காமராஜர் முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளிகளே இல்லாத ஊர்களில் எல்லாம் பள்ளிகளை திறந்தார். அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வரிகளை மெய்ப்பித்து காட்டியவர் நம் காமராஜர். நம் காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முன்பு மூடப்பட்டிருந்த 6000 பள்ளிகளை மீண்டும் திறந்தார். மேலும் புதிதாக 12,000 பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி பேசுவது பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கிணங்க ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தினார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அறநெறியில் நின்ற காமராஜரின் ஆட்சிக்காலம் தமிழகத்தின் பொற்காலம் என அறியப்பட்டது. 1963இல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். பல பிரதமர்களை அரியணை ஏற்றி அழகு பார்த்தார் காமராஜர். நீர்ப்பாசன திட்டம், நீர்மின் திட்டம், தொழில் வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி என காமராஜரின் ஆட்சி காலத்தில் பல அசத்தலான திட்டங்களால் நாடு வளமானது. உலகம் போற்றும் உத்தமர், அனைவரின் இதயங்களில் நின்ற தலைவர், கல்வி கண் திறந்த காமராஜர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற ஔவையாரின் வரிகளை நெறிப்படுத்தி காட்டிய காமராஜரை நித்தமும் நாமும் நினைவு கூர்ந்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காமராசரை பற்றி சிறப்பாக சீருரையாற்றிய மாணவர்க்கு நன்றி. அடுத்ததாக குறுநாடகம் நிகழ்த்த வருபவர் எம் பள்ளி மாணவ மாணவிகள்.
ஏய் தன்சிகா, நீ எங்க போயிட்டு இருக்க?
நான் காணொலி அரங்கத்துக்கு போறேன், நீயும் வரியா?
வர வர. ஆனா எதுக்கு காணொலி அரங்கத்துக்கு போற?
அங்கு முப்பெரும் விழா நடக்கின்றது, அதுல கலந்து கொள்ள போகிறேன்.
முப்பெரும் விழாவா? அப்படின்னா என்ன?
முப்பெரும் விழானா மூன்று விழாக்களை ஒன்று சேர்த்து கொண்டாடப்படுவதுதான் முப்பெரும் விழா.
சரி, மூன்று விழாக்களா? என்னென்னு எனக்காக சொல்ல முடியுமா?
சொல்லிட்டா போச்சு, அதுக்கு என்ன சங்கரி. காமராசரின் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள், நமது பள்ளி இலக்கிய மன்ற துவக்க விழா.
சரி, ஏன் காமராஜர் பிறந்த நாள கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம்?
அதை கூறதான் நம் நண்பர்கள் வந்திருக்கிறார்கள்.
ஐயா, உள்ளே வரலாமா ஐயா?
ஆ வாப்பா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா.
ஐயா, 100 பேர் மெடிக்கல் சீட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க ஐயா. அதில் நீங்கள் 10 பேரை தேர்ந்தெடுக்கணும் ஐயா.
ஆ சரிப்பா, நான் தேர்ந்தெடுத்துட்டு கூப்பிடுறேன், அப்போ வா.
ஆ சரிய்யா, நாங்கள் வரோம்.
உள்ளே வர சொல்லுங்க.
ஐயா, உள்ளே வரலாமா ஐயா?
ஆ வாப்பா.
தேர்ந்தெடுத்துட்டீங்களா ஐயா?
ஆ தேர்ந்தெடுத்துட்டேன்ப்பா.
ஐயா, எப்படி இவ்வளோ சீக்கிரமா எப்படி ஐயா தேர்ந்தெடுத்துட்டீங்க?
ஆமாப்பா.
ஒருவேளை உங்க கட்சிக்காரங்க இல்ல வேண்டப்பட்டவங்களை தேர்ந்தெடுத்திருப்பீங்களோ?
இல்லைப்பா, நான் ஒரு ஒரு பக்கமாக பார்த்தேன். அதில் கையெழுத்து போடுற இடத்துல எல்லாரும் கையெழுத்து போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி 10 பேர் மட்டும்தான் கை நாட்டு வச்சுருந்தாங்க.
கை நாட்டுக்கும் கையெழுத்துக்கும் என்னையா வித்தியாசம்?
கையெழுத்து போட்டவங்க எல்லாரும் நல்லா படித்து பணக்கார குடும்பத்துலேருந்து வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கை நாட்டு வச்சவங்க எல்லாரும் நடுத்தர குடும்பத்துலேருந்து வந்திருப்பாங்க. அவங்க இந்த மெடிக்கல் காலேஜில் படித்தா நல்லா படித்தவங்களா செல்வாக்கானவங்களா ஆகலாம். அதனால தான்ப்பா நான் கை நாட்டு வச்சவங்கள தேர்ந்தெடுத்தேன்.
நன்றி ஐயா. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் சொல்லு.
காமராஜரை எளியவர்னு சொல்கிறாங்களே, அது ஏன்?
அதுக்கு தான் நம்ம சகோதரிகள் வந்திருக்கிறாங்களே.
சென்னை வருமான வரித்துறையிலேருந்து வரோம். காமராசரின் சொத்து மதிப்பை கணக்கெடுத்து பதிவு பண்ண வந்திருக்கிறோம்.
ஐயா, இந்த வீட்டை எப்போ கட்டினாரு?
ஐயா வீடு இல்ல, வாடகை வீடு தாங்க.
ஓ, வாடகை வீடா?
அசையும் சொத்துனா வெளியில இருக்கிற கார் மட்டும்தானா, இல்ல நகை நட்டுன்னு வேற ஏதாவது?
கையில வாட்ச் கூட கட்டுறது இல்லையே, செயின் மோதிரம் இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ஐயா எத்தனை வங்கியில் கணக்கு பதிவு வைத்துள்ளார்?
மொத்தமா எவ்வளோ இருக்கு?
அவருக்கு எந்த வங்கியிலுமே கணக்கு கிடையாதுங்க. எங்களுக்கு செலவுக்கு இதுல இருந்து தான் பணம் எடுத்து கொடுப்பாரு.
அப்ப அதை திறந்து பார்த்தே ஆகணுமே.
ஆ தாராளமா பாருங்க.
110 ரூபாய் இருக்கு.
ஏழைன்னு பதிவு பண்ணிக்குவா?
ஆ, பரம ஏழைன்னு பதிவு பண்ணிக்கோங்க.
காமராஜர் மறைந்தவுடன் அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவருடைய பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டதால் தான் இன்று அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
குறுநாடகம் நிகழ்த்திய மாணவர் மாணவியர் குழுவுக்கு நன்றி.
நாம் பள்ளி தாளாளரும் மற்றும் தலைமை ஆசிரியருமாகிய ஆசிரியருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவியர் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோன்றின் புகழோடு தோன்றுக வள்ளுவன் வாக்கு. வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க நாம் பள்ளியில் காமராசர் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு போட்டி மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நாம் சிறப்பு விருந்தினரும் நாம் தலைமை ஆசிரியரும் மாணவர்களுக்கு சான்றிதழும் புத்தக பரிசினை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆறாம் வகுப்பு முதல் பரிசு மதிவர்ஷன்.